Next gen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் தான். நான் இந்த அளவுக்கு பேச அதற்கான ஒரு நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிற்று கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார், நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா 27/10/2025 முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையும் இருக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட 15 நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். 15 நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 24/10/2025 விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் 18ஆம் அதாவது 17ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 17/10/2025 வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீச்சபங்கம் ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது, வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்துக்கொண்டு பல பேருக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி உதவி செய்து தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிற அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு, மேச ராசின்னு சொன்னோடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேகம், ஒரு விவேகம் வந்துடுதுங்க. ஏன்னா உங்கள் ராசியை சொல்கிற எங்களுக்கே வேகமும் விவேகம் வருதுன்னா நீங்கள் என்ன சர்வசாதாரண ஆளா? யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஓடோடி போய் வேலை பார்க்குறீங்க, ஓடோடி போய் உதவி செய்கிறீங்க. ஸோ இந்த பண்பும் இந்த செயல்பாடுகளும் சில நேரங்களில் உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவதாக இருந்தாலும் பல இடங்களில் ஏமாற்றத்தையும் கொடுத்துருது. நிறைய விஷயங்களில் லாக்காரீங்க. இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒரு சிறப்பான தன்மையில் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி உட்கார்ந்திருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாட்கள் அவர் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ 5க்குரியவனும் உங்களுடைய ராசியின் அதிபதியும் இணைந்து செயல்படுவதனால நீங்கள் இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்திலே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக செய்யலாம். உங்களால் முடியாது, எதெல்லாம் முடியாது, என்ன பண்ணனே தெரியல, ஒரு குழப்பமாக இருக்குது, ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இதை எப்படி என்னால் செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அந்த தாட்டு கிட்டத்தட்ட ஐப்பசி மாதம் துவக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உங்களால் முடியுங்க, உங்களால் பண்ண முடியலன்னா வேறு யாரால் பண்ண முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுடைய உள்ளுணர்வுலேயே ஏற்படும். இது நான் சொல்கிறது ஒரு விஷயம். ஆனால் பொதுவாகவே உங்களுக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டாகுங்கிறது கணக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம்.
எங்கேயா பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, ரொம்ப லாக் ஆகிருக்கீங்க, என்ன பண்ண தெரியல, எப்படி வாங்கணுன்னே தெரில, இந்த கணேசனுக்கு கொடுத்தேன், மாரிமுத்து கொடுத்தேன், மனஜா கொடுத்தேன், இப்படி ஏகப்பட்ட நபர்களுக்கு நான் கொடுத்துட்டேன், இந்த பணத்தை வாங்குவதற்கான முயற்சிகள் பல எடுத்துட்டேன், ஆனால் கொடுக்க மாட்டேங்காங்களே, இது எப்படி வாங்குறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆஃப் மைண்ட் இருக்குது, ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை எப்படி பெறுவது என்பதை உங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் மூலமாக நீங்கள் கண்டறிவீங்க. வேகமாக போய் கோபமாக கேட்குறீங்க, ஏன்னா உங்களுடைய ஸ்பீடே வந்து உங்களுடைய விஷயமே ப்ளஸ்ஸும் இதுதான் மைனஸும் தான். ஒரு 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 போனே ஸ்பீடாக போகிற தருவியா மாட்டியா, உன்னால் தர முடியுமா முடியாதா, அதை மட்டும் சொல்லு, முடியாதுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பட்டுன்னு பேசிடுறீங்க. அப்போ இதை ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு உங்களை என்ன பண்ணுறாங்க, நீ வந்து என்னை பேசிட்ட அதனால் தரமாட்டேன் அப்படிலாம் உங்கள்கிட்ட நிறைய விவாதம் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா அப்படிலாம் பண்ண மாட்டீங்க, பர்ஃபெக்டாக சிந்திப்பீங்க. அப்படியே துல்லியமாக சிந்திச்சு உங்களை லாக் பண்ணுறாங்கள அவங்கள சுழுக்கு எடுத்துருவீங்க. லாக் பண்ணுறவன நான் சொல்கிற பாயிண்டை வச்சே நீ கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வார்த்தைகள் உங்கள்கிட்ட வந்து இந்த காலகட்டங்களில் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்க, என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிறே மாட்டேங்காங்க, என்னோடய கணவர் புரிஞ்சுக்கிறே மாட்டேங்க, ரொம்ப டிப்ரெஷன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கி, ஏதாவது ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுறாங்க, என் மனைவிட்ட ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம். இப்போ எங்களுடைய உறவுக்குள்ளே ஒற்றுமை இருந்தாலுமே மற்ற நபர்கள் மூலமாக எங்கள் ரெண்டுத்துக்கும் தேவையில்லாத விவாதங்கள் வருது, இது எப்படி சமாளிப்பது அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? வருத்தத்தை விட்டுருங்க, உங்களால் முடியும். சரியா? நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரே ஒரு விஷயந்தான். நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கோபங்கள் வரலாம், ஏதாவது விஷயங்கள் நீங்கள் டிப்ரெஷன் ஆகலாம். நான் என்ன சொல்கிறேன்னா தயவு செய்து நீங்கள் உங்களுடைய மனைவிட்ட பொறுமையாக பேசி பாருங்கள். அதேபோல் உங்களுடைய கணவர்கிட்டையும் பொறுமையாக பேசுங்க. அதான் மேசராசி ஆண்களாக இருந்தால் மனைவிட்ட பொறுமையாக பேசுங்க, மேசராசி பெண்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய கணவர்கிட்ட பொறுமையாக பேசுங்க. வேறு யார்கிட்டையோ போய் இந்த பிரச்சனையை சொல்லி அதை பெரிய லாக்காகி கடைசியில் உங்கள் ரெண்டுக்குள்ளே உள்ள உள்ள ஒரு அந்யூன்யம், ஒரு அன்பான செயல்பாடுகள் எல்லாமே என்ன ஆகும், உடைஞ்சு கண்ணாடி எப்படி சில்லு சில்லாக நொறுங்குதோ அதே மாதிரி நொறுங்கிடும். நீங்கள் மற்றவங்க சொன்னாலும் கேட்குற ஆளும் கிடையாது, ஏன்னா மனச்சாட்சி பூர்வமாக உண்மையாக நடக்கிற ஆள். ஆனால் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இதை பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்போ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேசராசி நேயர்கள் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. எங்கேயாவது உங்களுடைய வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விற்கலைன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. வீடை வாங்கி போட்டோம், இடம் வாங்கி போட்டோம், அதை விற்றுட்டா லைஃப்பில் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த யோசனைக்கு ஏற்ற ஒரு செயல்பாடு ஏற்படும். சொத்து விற்று அந்த சொத்தை விற்று என்ன பண்ணுவீங்கன்னா கடன் பிரச்சனையை அடைப்பீங்க. புதிதாக அதுக்கேற்றவாறு ஒரு சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் ஏற்படும். உங்களுடைய லைஃப்பில் இருக்க சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஐப்பசி மாதமாக உறுதியாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லலாம். உங்களுடைய ராசியின் அதிபதி 8ஆம் இடத்துலையும் பயணிக்கிறார். அப்போ 6க்குரியவனும் 8க்குரியவனும் சேர்ந்து பயணிக்கிறதுனால நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. யாராச்சும் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பிரச்சனை, நீ வந்து கையெழுத்து போட்டுரு, எனக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் வந்தீங்கன்னா சால்வ் ஆயிரும்னு சொன்னாங்கன்னா முடிஞ்ச அளவு 95% சொல்கிறேன், 95% சொல்கிறேன், அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதி அவர் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 6க்குரியவனும் 8க்குரியவனும் இணைந்து பயணிக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், நீங்கள் செய்யாத குற்றத்துக்கு செய்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. கவனமாக இருங்க. யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. யாருக்காகவும் ரொம்ப இறக்க குணம் பட்டு மாட்டிக்கிறாதீங்க. உதவி செய்யுங்க. அனாதை ஆசிரம குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. வயதான முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா உதவி செய்கிறது உங்களுடைய இயல்பான குணம், அதை நிறுத்தவே முடியாது. ஆனால் நீங்கள் செய்கிற உதவியில் 4 பேர் நல்லா இருக்கணும், அதில் நீங்கள் பாதிப்படையாமல் சந்தோஷப்படணும். அதுக்கான விஷயங்களை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி உண்டு. இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள், கோச்சார கிரகங்களுடைய கிரக அமைப்பில் இருந்து, அதாவது 6க்குரியவன் 8க்குரியவன் இந்த இணைவுகளுடைய செயல்பாடுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயங்க, பர்ஃபெக்டாக எடுத்து பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு சாலையோரம் இருக்கும் ஆதரவற்ற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் யாரேனும் உங்கள் கண்ணுக்கு தெரியுறாங்க அப்படின்னா, எப்போல்லாம் தெரியுறாங்களோ இந்த மாதம் முழுவதும் அவங்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ, சாப்பாடு, உடை, என்னன்னாலும் சரி, முடிஞ்ச உதவி செய்யுங்க. மனசார செய்யுங்க. அவங்களுடைய மனதார வாழ்த்துக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.